அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒருத்தன் பார்த்தீங்கன்னா, வரலாற்றில் மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட பல வரலாற்று பக்கங்கள் இருக்கின்றன. அது மாதிரி தென் தமிழகத்தின் ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படுகொலை நம்ம தென் தமிழகத்தை நம்ம மதுரையில் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுதந்திர போராட்ட வரலாறு என்பது இப்போ நம்ம எப்படி படிச்சுக்கிட்டு இருக்கோம்னா, சிப்பாய் கழகத்திலேருந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சிப்பாய் இந்திய சுதந்திர போராட்டம் முதல் புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப்பாய் கழகம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு நடந்தது. ஆனால் அதற்கு முன்னாடியே தென் தமிழகத்துல வந்து பல வரலாற்று புரட்சிகள் நடந்திருக்குங்க. அப் அந்த மாதிரி ஒரு புரட்சியை பற்றி நம்ம பார்க்க போறோம். மதுரையின் கிழக்கு ஆஹ் எல்லையாக இருக்கக்கூடிய வெள்ளலூர் நாடு. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலூர் அருகாமையில இருக்கு. தன்னரசு கள்ளர் நாடு. இந்த நாடு என்பதற்கு நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, பரங்கி நாடு அப்படின்னு சொல்லுவோம். பல ஊ நாடுகளை ஊர்களை ஒன்றிணைத்து ஒரு குறிப்பிட்ட சிற்றரசோ அல்லது பேரரசோ ஆளக்கூடிய பகுதிக்கு வந்து நாடு அப்படின்ற பேரு. தமிழக வரலாற்றுல வந்து இங்க பல ஆட்சி மாற்றம் நடந்திருக்கும். அதாவது ஆங்கிலேயர் ஆண்டிருக்காங்க, உம் அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து மராட்டியர் ஆண்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நாயக்கர்கள் ஆண்டிருக்காங்க, இஸ்லாமியர் ஆண்டிருக்காங்க. இப்படி ஆஹ் பல பேர் தமிழகத்தை ஆண்டிருந்தாலும் யாருக்குமே கப்பம் கட்டாம தன்னரசாக வாழ்ந்தவர்கள் யாருன்னா இந்த கள்ளர்கள் தான். அதனாலதான் அவருக்கு கள்ளர் நாடு அல்லது தன்னரசு கள்ளர் நாடு அப்படின்ற பேரே வந்திருக்கு. இப்படிப்பட்டவர்கள்ட்ட ஆங்கில தளபதி ரூம்லே அப்படின்றவர் வந்து வரி கேட்டு வராரு. சரிங்களா? தென் தமிழகத்துல வந்து ஆங்கிலேயர் வந்து வரி கேட்டு வரும்போது இந்த பகுதியை வந்து வரி கேட்டு வரும்போது இந்த மக்கள் வந்து, ஏன் நாங்க வா நாங்க உண்டு, எங்க வேலை உண்டு, வயல் உண்டு, நாங்க வாழ வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஆஹ் உனக்கு எதுக்கு நான் வரி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஹ் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் சொல்லிப்பார்ல, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் வட்டி வரி திருஷ்டி அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசியிருப்பாரு. அந்த வரலாற்று அந்த வீர வசனத்திற்கு சொந்தக்காரர் யாருன்னா இந்த தன்னரசு நாட்டு கள்ளர்கள் அப்படின்னு பல பேர், நான் சொல்லலைங்க, பல ஆஹ் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன். ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பது பதினெட்டாம் பதினெட்டு பிற்பகுதி. இவர்கள் சொல்றது ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுலேயே வந்து ரூம்ல வந்து இங்க ஆஹ் வந்திருக்காப்புல. ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல வந்து இந்த மாதிரி ஒரு க வரி கட்ட சொல்லி கப்பம் கட்ட சொல்லி கேட்கிறப்ப அந்த மக்கள் வந்து மறுக்கிறாங்க. ஆஹ் உடனே அந்த மக்களை வந்து சுட்டு தள்ளுவதற்கு வந்து உரிமை கொடுக்குறாரு. கண்ணா பின்னாங்க, குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள், பெண்கள் எதுவுமே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம அந்த ஊரை பூரா சூறையாடி அங்கிருந்த ஆஹ் என்னது வீடுகளுக்கெல்லாம் தீ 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 வைத்து அங்க இருக்கிறவங்களை பூரா சுட்டு கொன்னு ஒரு ஐயாயிரம் பேர்த்தை படுகொலை, பச்சை படுகொலை செய்திருக்கிறார்கள். இது வரலாற்றுல யாருமே பேசாத ஒரு பக்கமாக இருக்கிறது.
இப்படி இப்படி இந்த ரூம்ல கொல்றாரு. இந்த விஷயம் ஆங்கில அரசுக்கு போகுது. ஏப்பா நீ தேவையில்லாத வேலை, இங்க நம்ம வந்தது வணிகம் பண்ணதுக்கும் இங்க நம்ம மதத்தை பரப்ப வந்தா நீ போய் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் உடனே லண்டன் நீதிமன்றம் வந்து அவர் அங்க லண்டனுக்கு கூட்டி போய் கூட்டி போய் அவருக்கு தண்டனை கொடுத்துறாங்க. மரண தண்டனை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜெயில அவருக்கு மரண கொடுத்து அவர் ஜெயிலே செத்து சூசைட் பண்ணிக்கிட்டதாக ஒரு தகவல் வருது. இந்த தகவல் எல்லாமே அந்த ரூம்ல அவர்களுடைய ஆஹ் நாட்க குறிப்புல வந்து குறிக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி மதுரை விஜயம் அல்லது நம்ம நிறைய புஸ்தகங்கள், நம்ம என்ன சொல்ற புறமை கலை வாழ்வும் வரல, இந்த மாதிரி நிறைய புஸ்தகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்ப கலர் பண்பாட்டு மையத்தை சேர்ந்த கலைமணி அம்பலம் அவர்கள் வந்து ச கலர்ஸ் அப்படின்ற புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. அதுலேயே வந்து அதற்கான ஆவணங்கள் எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி ஆவணங்கள் இருந்தும் ஆவணப்படுத்தப்படாத பல வரலாறுகள் நம்ம நம்ம நாட்டுல இருக்கு. அதெல்லாம் கொண்டு வரணும். இப்ப இந்த வரலாற்றை நம் ஊரறிய உலகறிய செய்ய வேண்டும். ஏன்னா இன்று நம்ம ஜாலியன் வாலாபாக் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், ஐயோ ஒரு கருப்பு தினம் அப்படின்னு. ஆனா அதை காட்டிலும் நூறு மடங்கு இங்க பெருசு. ஐயாயிரம் பேர் இறந்திருக்காங்க, சரிங்களா? சும்மா வரி கட்ட சொல்லி வரி நான் கட்டியிருந்தா முடிஞ்சு போச்சு. ஆனா அவர்கள் வந்து தன்மானத்திற்காக சுதந்திரம், நாங்கள் எங்களுடைய என்ன சொல் தன்னாட்சிக்கு நாங்கள் கட்டுப்பட்டு வாழுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஐயாயிரம் பேர்த்த இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஆயிப்போச்சு. இப்ப இந்த இந்த வரலாற்றை அந்த மக்கள் ஆஹ் இளைய தலைமுறைகள் அந்த வரலாற்றை தேடி பிடிச்சி இது எப்படி தொடர்புபடுத்தி பாக்குறாங்கன்னா, இந்த கதைகள் அவர் அவர்கிட்ட வந்து இந்த வரலாற்று நிகழ்வு எப்படின்னா கதையாவே கடத்தப்பட்டுக்கிட்டு வந்திருக்கு, வாழ்வியோட ஒளி வந்திருக்கு. எப்படின்னா அந்த போர் நடந்த இடத்தில் அந்த மக்கள் வந்து பாலும் பழமும் வைத்து அந்த முன்னோர்களின் வீர தியாகத்தையும் அந்த என்ன சொல்ற அவங்க நினைவையும் போற்றி வந்து வணங்குறாங்க, ஆண்டாண்டு வந்து வணங்குறாங்க. இப்ப அந்த நிகழ்வை வச்சுதான் இது ஏன் அப்படி நடக்குது, எதனால அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்றை தேடி பிடிச்சி இப்ப அந்த முன்னெடுத்து வெளி வெளி உலகத்துக்கு கொண்டு வராங்க, சரிங்களா? இப்படி தென்தமிழுக்கு பல வ மறைக்கப்பட்ட வரலாறு இருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா மாடுதான் செல்வம் அப்படின்னு ஒரு காலத்துல இருந்துச்சு. அப்புறம் ஒரு காலத்துல யாரு வீரம் இருக்கோ அவன் தான் அரசன் இருந்துச்சு. இன்ன இன்னையுள்ள காலத்துல யார் ஆஹ் பெரிய வீரன், யார் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசக்கூடிய தகுதியானவர்கள்லாம் யார் அதிகாரம் இருக்கோ, யார் ஆட்சி தன்னுடைய கதிகாரத்துல வச்சிருக்கானோ அவன் தான் பேசணும். இன்னைக்கு ஸ்டாலினே பேசலாம் நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னா, நம்ம எல்லாமே ஆண்ட பரம்பரை பேசுறதுக்கு தகுதியானவர்களா அப்படின்னு நீங்க உங்க உங்களுடைய சிந்தனைக்கு நான் விட்டுறேன், சரிங்களா? இப்ப நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய தற்கால சூழலில் நம்ம என்ன செய்யணும், நம்ம சமுதாயத்தை எப்படி நம் ஒரு அமைப்பாய் திரட்டுவது, எப்படி ஆட்சியில் ஆஹ் அதிகாரத்தில் பங்கு பெறுவது, எப்படி கல்வியில் வேலை வாய்ப்பில் நம்முடைய சமூகத்தை உயர்த்துவது, இப்படி போன்ற சிந்தனையை வளர்த்துக்கொண்டு நம்ம அதற்காண்டி பாடுபட வேண்டும் அப்படின்ற என்னுடைய கோரிக்கை. ஏன்னா இப்ப இந்த மக்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையில கூட நீங்க வச்சு இந்த மாதிரி எங்க ஐயாயிரம் பேர் இறந்துருக்காங்க, எங்களுக்கு ஒரு நினைவு சின்னம் எங்களுக்கு அமைச்சு கொடுங்க, அல்லது எங்களுக்கு வந்து போர்க்குடி அந்தஸ்து கொடுங்க, இந்த மாதிரி நம்முடைய கோரிக்கையை முன்வைக்க. நம் அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பேர்த்துக்கு சிலை வைக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. எல்லாமே அந்த சமுதாய தலைவர்கள் முன்னெடுத்து அந்த அமைச்சர்களோ அவர்கள் சமுதாய தலைவர் மக்களை ஒன்றிணைந்து ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ தங்களுக்கான கோரிக்கைகளை முன்னிட்டு நடத்துறாங்க. சரிங்களா? அழுத புள்ளதான் பால் குடிக்கும். இன்னைக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் அப்படிதான் இருக்கு. முழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். வரலாற்றை படிப்போம், வரலாற்றை படைப்போம். நன்றி.